திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைஞ்சனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடுகுடி கோதை நச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரிய கோதாய் நிச்சயமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி Sriram Vastushastram Sri Andal vastu co founder மற்றும் கட்டிட மற்றும் மன வளக்கலை நிபுணர். இன்னைக்கு சார் எங்கேருந்து சார் இருக்கீங்க, எங்கேருந்து பேசுறீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் அண்ணன் வீட்டில் இருந்தேன். நைட் அண்ணனோட கதை திருச்செந்தூர் நிச்சயமாக காலம். நீங்கள் என்ன சார் சொல்ல போறீங்க ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில்? அற்புதமான விஷயத்த சொல்லுங்கள் சார். ஏதாவது வாஸ்து பற்றி டிப்ஸஸ் பேசுங்க சார் அப்படின்னா நிச்சயமாக இந்த திருப்பரம் ஃபால்ஸ் போயிருந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லாரும் போயிட்டு வாங்க குடும்பத்தோட. மலையை தண்ணி சூப்பராக இருக்குது. குற்றாலம் வாங்க, ஜம்முன்னு குளிங்க, ஒரு பெரிய மாற்றத்தை உணருங்க. நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவில் இன்றைக்கி ஸ்ரீராமில் என்ன சார் சொல்ல போகிறீங்க, அதை பற்றி தான் பேசுங்க சார் அப்படிங்கிற. இன்றைக்கி ஸ்ரீராம் வாஸ்து அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். அதாவது ஆண்டாள் வாஸ்து தான் ஸ்ரீராம் வாஸ்து. நம்ம அண்ணன் வந்து ஆண்டாள் வாஸ்துல கோ ஃபவுண்டராக நம்மளை நியமிச்சிருக்காருன்னா நம்ம அந்த மரியாதையை காப்பாற்றக்கூடிய விஷயம் தான் நம்ம விஷயம் பண்ணுறோம். எப்பயுமே நான் சொல்லக்கூடிய வீட்டில் மேற்கு பார்த்த மனையோ தெற்கு பார்த்த மனையோ இந்த விஷயத்தை நிச்சயமாக செய்யக்கூடாது. மேற்கு பார்த்த வீட்டிலையோ தெற்கு பார்த்த மனையிலையோ இது போன்ற விஷயங்கள் செய்யறது ரொம்ப சிறப்பான தவறான விஷயம். நிச்சயமாக உங்கள் வீட்டில் எங்கேயுமே சதுரம் செவ்வகமாக அமைக்கிறது தான் சிறப்பான விஷயம். உங்கள் வீட்டுக்குள்ளே எப்படி அமைக்கணும்னா சதுரம் செவ்வகம் தான் கான்செப்ட். இப்போ சதுரம் செவ்வகத்தை விட்டுட்டு நீங்கள் வந்து உடைச்சிங்கன்னா உங்கள் உடம்புல அந்த பாதிப்பு ஏற்படுத்தும். உண்மையிலேயே வடகிழக்கு மூலையை உங்கள் வீட்டில் கட் பண்ணுறீங்க, மனையே கட்டாயிருக்கு அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில் உள்ள ஆண்மகன்களுக்கு தலைகளில் பாதிப்பு இருக்கும். நிச்சயமாக வடகிழக்குங்கிறது ஒரு ஆண்மகனை பாதிக்கக்கூடிய விஷயம். சரிங்க சார், தென்கிழக்கு அப்படின்னா யாரை சார் பாதிக்குன்னா பெண்களை பெரிய லெவலில் காலி பண்ணக்கூடிய விஷயம். எல்லா பகுதியுமே தவறு இருக்கும் பொழுது அந்த இடத்துல நிச்சயமா நான் சொல்லக்கூடிய பதிவுல ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விதமான விஷயத்தையும் உருவாக்கும். இது உண்மையான ரிசர்ச் தான், இது மனிதன் கண்டுபிடிச்ச விஷயம்தான் சார். இது வந்து ஹிந்துக்கு மட்டும்தான் பொருந்துமா சார்? அப்போ முஸ்லீம் கிறிஸ்டின்லாம் என்ன யாராக இருந்தாலும் எம்மதத்தினராக இருந்தாலும் நம்ம மூச்சு காற்றை சுவாசிக்கிறோம், மூச்சு காற்றை வெளியே இழுத்து விட்டா வேலை முடிஞ்சு போச்சு. அப்போ பஞ்சபூதங்கள் universe அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், universe எல்லாத்துக்கும் ஒன்று தான். இப்போ எம்மதத்தினராக இருந்தாலும் எல்லா விஷயமும் ஒன்று தான். அப்போ மேற்கு பார்த்த மனை தெற்கு பார்த்த மனையில் ரொம்ப கவனமாக செய்யக்கூடிய விஷயத்தில் நான் சொல்லக்கூடிய பதிவு ரொம்ப சிறப்பான பதிவு. ஒரு வீடு இருக்குது அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வீட்டோட வடகிழக்கு மூலையை கட் பண்ணினா ஆண்களை பாதிக்கும், தென்கிழக்கு மூலையை தவறு பண்ணால் பெண்களை பாதிக்கும். அப்புறம் தென்மேற்கு மூலைன்னு சொல்லக்கூடிய பகுதியை தவறு பண்ணுறீங்க அப்படின்னா நிச்சயமாக கணவன் மனைவி உறவு சரியாக இருக்காது. இதுதான் உண்மையான விஷயம். அப்போ வடமேற்கு அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்வகத்தில் தவறு பண்ணீங்கன்னா நிச்சயமாக பொருளாதாரத்தில் பெரிய லெவலில் தடையில மாட்டிக்குவீங்க. முதல் விஷயம் பொருளாதாரம் காலி.
அப்போ பொருளாதாரம் இருந்தால் தானே எல்லாமே சமாளிக்க முடியும், பணம் இருந்தால் தானே எல்லாமே. அப்போ ஒரு மனிதன் வாழணும், வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை உணரணும், நிச்சயமாக ஜெயிக்கணும் அப்படின்னா இதுதான் உண்மையான விஷயம். அப்போ நான் சொல்லக்கூடிய பதிவில் நிச்சயமாக வடமேற்கில் தவறு பண்ணிங்கன்னா காற்று கரன்சி வராது நிச்சயமாக. அப்போ கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இது மாதிரியே நம்ம அலைஞ்சிக்கிட்டு வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படணும்னு நிச்சயமாக அந்த மாதிரி விஷயத்துக்குள்ளே போகாதீங்க. அப்போ மேற்கு பார்த்த மனை தெற்கு பார்த்த மனையில் என்ன சார் சொல்ல போறீங்க அப்படின்னா, உங்கள் மனையில் தப்பு பண்ணாலும் தப்பு தான், இந்த மூளை கட்டானாலும் தப்பு தான். அதே மாதிரி காம்பவுண்ட் போடையில தப்பு பண்ணுறீங்க, 4 சைடும் சரியாக காம்பவுண்ட் சரியாக அமைக்காமல் பண்ணாலும் தவறு தவறு தான். அதே மாதிரி நீங்கள் வந்து வீடு வந்து வீட்டோட மூளையை உடச்சி கட் பண்ணாலும் தவறு தவறு தான். 100% நான் சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் என்ன தவறு இருக்கோ அந்த இடத்துல அந்த உங்கள் உடம்புல பாதிப்பு இருக்கும் 100%. நீங்கள் செக், சயின்ஸு எல்லாமே சயின்ஸு சார். ஜோதிடமா சார்? இது ஜோதிடத்துக்கு அப்பாற்பட்ட, ஜோதிடம் தனி வாஸ்து தனி. ஜோதிடம் தெரிகிறவனுக்கு வாஸ்து தெரியாது, வாஸ்து தெரிகிறவனுக்கு ஜோதிடம் தெரியக்கூடாது. இதுதான் உண்மை. என்னைய கேட்டிங்களா ஜோதிடம்னா அந்த 27 ராசியை ஒழுங்கா என்னால் வருஷப்படுத்தி சொல்ல முடியாது. இதுதான் உண்மை. அப்போ ஜோதிடம் தெரிஞ்ச ஆளுக்கு வாஸ்து தெரியாது, வாஸ்து தெரியாத ஆளுக்கு ஜோதிடம் தெரியாது. நிச்சயமாக வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வேணும், நிச்சயமாக வெற்றி பெறணும் அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய பதிவு தான் இன்றைக்கி சூப்பரான விஷயம். அப்போ மேற்கு பார்த்த மனை அப்புறம் தெற்கு பார்த்த மனையில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயத்தில் என்ன நடக்குது அப்படின்னா, நிச்சயமாக நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம வீடு தான் இருக்குது, நம்ம வீட்டுக்கு இடம் வெளியில் கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம்னா, மேற்கு பார்த்த மனையில் அழகாக 2 அடி வெளியே இழுத்து போடுவார். இல்லை என் வீட்டில் வந்து வெயில் அடிக்குதுங்க, எனக்கு வந்து தாக்கம் பண்ணுதுங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவார்னா, நிச்சயமாக அதை வந்து கொஞ்சம் வெளியே இழுக்கிறது. இப்போ மேற்கு பார்த்த மனையில் நீங்கள் வெளியே இழுக்கிறீங்கன்னா உங்கள் வீட்டில் என்னத்தை உருவாக்கும்னா, நிச்சயமாக தென்மேற்கு மேற்கு தெருக்குத்தை உருவாக்கும். ஞாபகம் வச்சுங்க, உங்கள் வீடோட மேற்கை இழுக்கிறீங்க, மேற்கு பார்த்த மனையில் மேற்கு மட்டும் இழுக்கிறீங்க அப்படின்னா இதுதான் தென்மேற்கு மேற்கு தெருக்குத்து ப்ளஸ் தென்கிழக்கு கிழக்கு தெருக்குத்து, 2 தெருக்குத்து அஃபெக்ட் பண்ணும். ஞாபகம் வச்சுங்க. அப்போ மேற்கு பார்த்த மனையில் உங்கள் வீடை வந்து நான் காம்பவுண்டை வெளியே இழுத்து போடுறேங்க, என் காம்பவுண்டுக்கு வெளியில் ஒரு ஷெட்டு மாதிரி போட்டுக்கிறேங்க, ரோட்டில் நான் போட்டுக்கிறேங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் தலையிலேயே நீங்கள் மண்ணள்ளி போட்டுக்கிட்டீங்கன்னு அர்த்தம். எந்த வாஸ்துக்காரனையும் கூப்பிடாதீங்க, எந்த வாஸ்துக்காரனையும் கூப்பிடாதீங்க. நீங்களே அந்த செட்டை கழட்டி பாருங்க, பெரிய மாற்றம் கிடைக்கும். நான் சொல்கிறது சார் இது உண்மையா சார்? நீங்கள் செஞ்சு பாருங்க. அப்போ மேற்கு பார்த்த மனையில் நல்லா மேற்கு பார்த்த மனையில் என்ன வரும்னா, சாரி தவறாக நான் சொல்லிட்டேன். மேற்கு பார்த்த மனையில் நீங்கள் இழுக்கிறீங்கன்னா தென்மேற்கு தெற்கு தெருக்குத்து, அப்புறம் வடமேற்கு வடக்கு தெருக்குத்து. இப்போ தெற்கு பார்த்த மனையில் அழகாக நீங்கள் இழுத்தீங்கன்னா அழகாக என்ன, சாரி நான் கொஞ்சம் தவறாக சொல்லிட்டேன். தெற்கு பார்த்த மனையில் நீங்கள் இழுக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக என்ன பண்ணுன்னா தென்கிழக்கு கிழக்கு தெருக்குத்து, தென்மேற்கு மேற்கு தெருக்குத்து வரும். இப்போ தெற்கு பார்த்த மனையை வெளியே இழுத்தாலும் தவறு தான், வடக்கு பார்த்த அதை மேற்கு பார்த்த மனையை போய் வெளியே இழுத்தாலும் ஒரு அடி இழுத்தாலும் சரி, அதாவது ஒரு குண்டாம் பாலில் நான் ஒரு லிட்டர் விஷத்தை ஊற்றினாலும் ஒன்று தான், ஒரு சொட்டு விஷத்தை ஊற்றினாலும் ஒரு குண்டாம் பால் ஒன்று. அப்போ மேற்கு பார்த்த மனையில் நம்ம வீடு நம்ம இடத்துல அரை அடி உள்ள ஒரு அடி உள்ள போட்டு கட்டுறவன் தான் புத்திசாலி. இப்போ இதில் தான் அந்த இடத்துல வாஸ்து கன்சர்ன் வேலை செய்யுது. இதுதான் உண்மை. நீங்கள் இழுத்து பாருங்க, நான் என்ன பண்ண போகிறேன் புறம்போக்குன்னு இழுத்து பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த மனையும் தெற்கு பார்த்த மனையும் நம்மளை புறம்போக்காக்கிவிடும். உண்மையிலே சொல்கிறேன். இப்போ ஒரு என்னுடைய நண்பர் என்ன பண்ணுறார் அப்படின்னா தெற்கு பார்த்த மனையில் இருக்கார். அவர் என்ன பண்ணுறார், தன்னுடைய வெளியில சூப்பராக வீட்டில் இடம் இருக்கு, உள்ள நல்ல பெரிய இடம், அது நம்ம புறம்போக்கு வெளியில வருதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்த இழுக்கிறார். ஆக்சுவலாக அது வந்து தெருக்குத்து, அந்த தெற்கு பார்த்த மனைக்கு தெருக்குத்தே கிடைக்குது. இவர் என்ன பண்றார், அந்த பாதையை தெற்கு பார்த்த மனையில அழகா பாதை, வடக்குல ஒரு மனை இருக்கு, தெற்குல ஒரு மனை இருக்கு. இவர் என்ன பண்றார், தன்னுடைய வீடை தெற்குல வெளியில நம்மளோட க்ளோஸ் ஆகுதான்னு சொல்லி அந்த இடத்துல வெளியில கார் ஷெட்டை போட்ட உடனே இவருக்கு தென்மேற்கு மேற்கு தெருக்குத்து வந்து அடிக்கும். தெற்கு பார்த்த மனையில தென்மேற்கு மேற்கு தெருக்குத்து வந்து அடிச்ச உடனே நல்ல கவர்மெண்ட் அரசாங்கத்துல உயரிய பதவியில் இருந்தவர் அழகா வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்டு பணத்தை வாங்கி நான் பல மடங்கா பெருக்க போறேன்ட்டு என்ன பண்ணார் தெரியுங்களான்னு, வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு அந்த பணத்தை அம்புட்டும் வெளியில வட்டிக்கு விட்டாரு, எல்லாம் சுவாகாயிருச்சு. இதுதான் உண்மை. அப்ப நான் பிட்காயின்ல போட்டாரு, வேலை முடிஞ்சு போச்சு. இது எத்தனை கோடி, 5 கோடி ரூபா பிட்காயின்ல போட்டார். என்னுடைய நண்பர், உண்மையிலேயே நான் பேர் சொல்ல விரும்பல, அவர் எந்த ஊருன்னு சொன்னா மனசு நீங்க கஷ்டப்படுங்க வேணாம். அப்ப இதுதான் உண்மை. நீ ஒரு நல்ல அரசு உயரிய அரசு பதவியில் இருக்க தெற்கு பார்த்த மனையில் இருக்கல, நீ போய் என்ன வேலை பார்க்குற, அப்பா டேக்கர் வேலையை பார்க்குற. இப்போ இது தேவையா நமக்கு? ஏன் இதுக்கு காரணம் அப்படின்னா, நம்ம ரோட்ல நம்ம ரோடு தானே, நமக்கு முன்னாடி இடம் கிடைக்க எவன்டா கேட்பான், 40 அடி ரோடு தானே அப்படின்னு தெற்கு பார்த்த மனைக்காரனோ மேற்கு பார்த்த மனையாலோ நீங்க இழுத்தீங்க அப்படின்னா உங்க சோலி முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அப்ப ரெண்டு விஷயம் நடக்கும். சார் நான் வீட்டில் நடுவில் இருக்கு சார், எந்த தெருக்குத்தும் எனக்கு கிடையாது சார், நான் பாட்டு நடு மன சார். இப்போ இதுல தான் வாஸ்து கன்செப்ட் தேவை நமக்கு.
எதுக்கு தேவை? வீடு கட்டல இந்த விஷயத்துக்கு தான் வாஸ்து கன்சர்ன் தேவை. அப்ப மேற்கு பார்த்த மனையை நீங்க இழுத்துட்டீங்க அப்படின்னா அந்த ஒரு இன்ச்சு இழுத்தாலும் தவறு தவறு தான். மேற்கு பார்த்த மனையா இருந்தாலும் சரி, தெற்கு பார்த்த மனையா இருந்தாலும் சரி. அப்ப இதுதான் உண்மை. இப்ப நான் சொல்லக்கூடிய பதிவுல நிச்சயமா இது போன்ற அமைப்பு உள்ளவங்க தயவு செய்து எங்கேயுமே வெளியே இழுக்காதீங்க. மேற்கு பார்த்த மனைக்காரங்களும் தெற்கு பார்த்த மனைக்காரங்களும் தன்னுடைய மனைக்கு வெளியில, அதாவது அடுத்த வீட்டோட வெளியில நம்ம தெரிய மாதிரி பார்வை, தெரு பார்வை தெரியும் பொழுது பெரிய மாற்றம். தெரு பார்வை, தெருக்கூத்து, தெரு தாக்கம். அப்ப மூன்று விஷயம் நிச்சயமா நடக்கும் வாழ்க்கையில. நம்ம நல்ல விஷயம் பண்ணணும்னா நிச்சயமா இந்த மாதிரி விஷயத்த பண்ணாதீங்க. பண்ணுனீங்கன்னா உங்க வாழ்க்கை தான். அப்ப நல்ல உயரிய பதவியில் இருக்கிறவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு அந்த பணத்தை கொண்டு நம்ம பெரிய லெவலில் ஜெயிச்சிடலாம்னு நினச்சப்ப அந்த பணத்தையும் வெளியில விட்டுட்டு தெருவில் கொண்டு வந்து நிறுத்திடும். அப்போ தென்மேற்கு மேற்கு தெருக்கூத்து, தென்மேற்கு தெற்கு தெருக்கூத்து என்ன பண்ணுன்னா தெருவில் கொண்டு வந்து நம்மளை நிப்பாட்டும். நிப்பாட்டி செய்யும் வேலை. நான் 25 வருஷமா உயிர் நண்பர்களாக இருக்காங்க, 40 வருஷமா உயிர் நண்பர்களாக இருக்காங்க. 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். அண்ணம்பா, தம்பிம்மா, அத்தாம்மா, மச்சாம்மா ரெண்டு மாதிரி ஆளே பார்க்க முடியாது. ஆனால் ஒரு வடமேற்கு, அதாவது ஆக்சுவலாக தென்மேற்கு மேற்கு தெற்குத்து, தென்மேற்கு தெற்கு தெற்குத்து இடத்த வாங்கினோன்னே அந்த கம்பெனி உடஞ்சி 25 ஆண்டுகளாக நடந்திருந்த கம்பெனியில் உடஞ்சி அந்த ஓனரெல்லாம் ஒருத்தனை ஒருத்தன் அடிச்சுக்கலாம். நீ யாரா யோக்கியமாடா, நீ யாரானா. அப்போ தான் அந்த தெருக்கூத்து நம்மளை தெருவில் கொண்டு வந்து நிப்பாட்டி வேலை பார்க்கும். இதுதான் உண்மை. அப்போ ஏன் நமக்கு இந்த மாதிரி விஷயத்த மாட்டிக்கிட்டு அப்போ நம்ம கணவன் மனைவி உறவு சரியாக இருக்காது. அப்போ மனைவியை ஹாப்பியாக இருக்க முடியாது. நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா நிச்சயமாக நம்ம பெரிய மாற்றத்தை உணரணும். நிச்சயமாக இந்த மாதிரி விஷயத்தை தயவுசெய்து எங்கேயும் போய் மாட்டிக்காதீங்க. அப்போ நம்ம இடம் தானே, நம்ம தெருவில் இருக்கிற புறம்போக்கு தானே, அதெல்லாம் நமக்கு தான் சேர்ந்தனா புறம்போக்கை கையாளுனீங்கன்னா நீங்களும் ஒரு புறம்போக்கா மாற்றி விட்டுரும். இது உண்மையான விஷயம். நான் சொல்கிற விஷயம் உங்கள் மனதை புண்படுத்துங்கிற விஷயத்த சொல்லலை. அப்போ நம்ம இடம் இல்லை, அந்த இடத்துல போய் நம்ம ஏன் செட்டு போடணுங்கிற எண்ணத்தை உருவாக்கணும். அப்போ நம்ம இடம் தானே அப்படின்னு சொல்லி ஒரு வெளியில் ஒரு தாவாரம் போட்டு காரை நிப்பாட்டுறது. உயிர் இல்லாத காரு, அந்த காருக்கு இவர் உயிர் கொடுக்குறார், இவர் உயிர் கொடுக்குறார் சொல்லி தான் தலையிலேயே தான் மண்ணள்ளி போட்டுக்கிறது. என்ன பெரிய தூக்கிட்டு போக போகுது? இப்போ என்ன அந்த கார் வந்தால் வெயில, இப்போ கார் வந்து வெயிலில் போகுது, மழையில போகுது. நம்ம என்ன கொடை பிடிச்சிக்கிட்டா காருக்கு முன்னாடி 50 லட்ச ரூபா கார் நம்ம மேலே ஏறி கொடையாக பிடிக்க முடியும்? அது ஒரு பொருள். அந்த எண்ணத்தை உருவாக்குங்க. அந்த பொருளை கொண்டு வந்து நம்ம வீட்டில் நிப்பாட்டுன்னு ஒவ்வொரு இடத்துலையும் நான் பார்க்குற இடத்துல இப்போ எல்லாருமே கார் நிப்பாட்ட செட்டு வேணுங்க, கார் நிப்பாட்ட செட்டு வேணுங்க. ஒவ்வொரு மூளையை கட் பண்ணி ஒருத்தன் வீட்டில் தலையில் மூளை கட்டாகி நிற்கிறான், ஒருத்தன் வடமேற்க கட் பண்ணி ஆக்சிடென்ட்டோட இருக்கார், காலு இடுப்பு கீழே போயிடுச்சு. காரு வச்சிருந்து என்ன பண்ணுறது? நம்ம நல்லா நடந்து ஆரோக்கியமாக இருக்கணும். நான் சொல்கிற பதிவு சார் நீங்கள் எப்படிங்க சார் இருக்கீங்க? நான் உண்மையிலே ஆரோக்கியமாக இருக்கேன், அட்டகாசமாக இருக்கேன். எனக்கு ப்ராப்ளம் இருக்குதா இல்லைங்களா? ஆனால் இன்னைக்கு நான் நின்று பேசக்கூடிய இடத்த வாங்கினதுக்கப்புறம் என் வாழ்க்கையே மாறிடுச்சு நிச்சயமா. அப்போ இதுதான் உண்மை. அப்போ நம்ம வீடு கட்டணும் சதுர சார் உங்கள்கிட்ட வீடு இருக்கா சார்? என்கிட்ட கேட்குறீங்களா? நிச்சயமாக வீடு இருக்கு. வீட்டையும் சதுர சமூகமாக மாற்றிக்கிட்டு இருக்கேன். எல்லா வீட்டையும் நிச்சயமாக மாற்றுவேன். மாற்றி உங்களுக்கு எல்லா வீடியோவும் போடுறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு 100 வீடை மாற்றிட்டேன். வடமேற்கு மூலையில் டாய்லெட் போட்ட வீட்டை எடுத்து உடச்சி மாற்றிட்டேன். தென்மேற்கு ரூம்குள்ளேயும் டாய்லெட் போடாதீங்க, வடமேற்கு ரூம்குள்ளேயும் டாய்லெட் போடாதீங்க. பெரிய தப்பு, தப்புலேயே தப்பு. அப்போ அந்த மூளையை கட் பண்ணால் பெரிய பாதிப்பு தான். இந்த தெருக்கூத்து என்ன பாதிப்பு கிடைக்குமோ அதே சேம் டிட்டோ பாதிப்பு அதில். அப்போ நம்ம நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி பெறணும், ஜெயிக்கணும் அப்படின்னா இதுதான் விஷயம். என்ன சார் ஜம்முன்னு இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறீங்களா? சூப்பராக இருக்குங்க. இன்னைக்கு புது சட்டை தலைவனை பார்க்குறேன்ல, ஜம்முன்னு போய் சூப்பரான நைட்டு ஜாலியாக இருந்துச்சு தலைவனோட. தலைவன் தான் டைட்டாக இருந்தார், வெறி பிடிச்ச மாதிரி போடுவார் பாருங்க. திருச்செந்தூரை போட்டு கழுவி கழுவி ஊற்றுவார் பாருங்க. உண்மையிலே சொல்கிறேன் பாருங்க, செம்ம வீடியோ இருக்கும் அண்ணன் வீடியோ. நிச்சயமாக அதை எல்லாருமே வைரல் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்க. அதாவது உங்கள் ஸ்டேட்டஸில் நிச்சயமாக வைங்க அண்ணன் போகிற திருச்செந்தூர் வீடியோவை. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, திருச்செந்தூரில் நமக்கு நடக்கிற விஷயம் ஒரு 5 லட்சம் பேர் வராங்கன்னா அதில் 3 லட்சம் பெண்கள் வராங்க, இல்லை 2 லட்சம் பெண்கள் வராங்கன்னு வச்சுங்க. அந்த 2 லட்சம் பெண்களுக்கு டாய்லெட் போட வசதி இருக்கா? யோசனை பண்ணி பாருங்க. ஒரு குளிச்சுட்டு வர பாத்ரூமில் துணி மாற்றுற வசதி இருக்கா? நம்ம பொண்ணு நம்ம அக்கா தங்கச்சின்னா விட்டுருவோமா? ஊரா வீட்டில் வருது அப்படின்னா, ஊரா வீட்டில் கண்ணில் வருதுன்னா இது தக்காளி சட்னி நமக்கு வந்தால் ரத்தமா? ஓப்பனாக சொல்கிறேன். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? அதில் வசதி ஏதாவது இருக்கா? பஸ்ஸில் வரவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. இப்போ காத்தால 8 மணிக்கு சாப்பாடு போடுறீங்க, நைட்டு 8 மணிக்கு சாப்பாடு போடுறீங்க. அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டில் சாப்பாடு கொடுக்குறீங்களா அறநிலைத்துறையில்? அந்த ஜேசி வந்து நீங்கள் சாப்பாடு போடக்கூடாதுன்னு பெரிய பிரச்சனை பண்ணலாம். இப்போ நான் தவறாக சொல்லலை, நீ 24 மணி நேரம் சாப்பாடு போடியா? மக்கள் வராங்களே, ஏன் இந்து மதத்தை ஏன் இழிவுபடுத்துறா? ஏன் இந்து மதத்தை ஏன் இழிவுபடுத்துறேன்னு நான் கேட்குறேன். உண்மையிலே சொல்கிறேன், நிச்சயமாக அந்த வீடியோ எல்லாரும் வைரல் பண்ணுங்க. அண்ணன் போட்டிருக்க வீடியோ பாருங்கள். வேல்வாசாஸ்திரம் அற்புதமான விஷயம் சொல்ல போகிறேன். வாழ்க்கையில் பெரிய மாற்றம், வெற்றி நிச்சயமாக வேலில் பாருங்கள். முருகர் தான் நமக்கு துணையாக இருக்க போகிறோம். நிச்சயமாக இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக. நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற இடம் வேணும், மேற்கு தொடர்ச்சி மலையில் இடம் வேணும் அப்படின்னா, வாழ்க்கையில் மேற்கு தொடர்ச்சி மலையில் இடம் வாங்கினவங்களாம் பெரிய மாற்றத்தை உருவாக்கிடுச்சு, வெற்றியை உருவாக்கிடுச்சு. உண்மையான விஷயத்த சொல்கிறேன். இந்த ஸ்ரீதர் ஐயா வேம்பு இருக்கார்ல, அவருடைய விஷயமே இங்கே பக்கத்தில் மத்தளம்பாறையில் தான் அவருடைய மெயின் கம்பெனியே இருக்குது. நான் கண்டுபிடிச்ச வரைக்கும் நிறைய விஷயங்களை பார்க்குறேன். இங்கே இருக்கக்கூடிய ஆள்லாம் பெரிய பெரிய ஆள்லாம் இருக்காங்க. பெரிய ஆள் குவைத்தில் பெரிய கோடி சொன்னேன், 1000 கோடி 2000 கோடி வச்சுருக்கிற ஆள் இருக்கான். இதெல்லாம் பார்க்குறேன். அப்போ இந்த இடம் பெரிய ஆட்களை உருவாக்குது. நிச்சயமாக நீங்கள் பணத்தை கொண்டு போய் பேங்க்கில் எப்படியில் போட்டிருக்கீங்க, ஊரில் அங்கேயே வந்து 10 இடம் 20 இடம் வாங்காமல் நிச்சயமாக மேற்கு தொடர்ச்சி மலையில் நீங்கள் ஒரு இடம் வாங்கிக்கிங்க. 2.5 சென்ட் 5 சென்ட் இருக்குது, நிச்சயமாக வாங்கிக்கிங்க. ஒரு பெரிய மாற்றத்தை வெற்றி பெறுங்க. ஒரேடியாக போய் ஒரே இடத்துல போய் ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணுறது, வேறு ஏதாவது விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணாமல் இந்த நிலத்துலையும் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இது ஒரு பெரிய மாற்றம். உங்கள் குடும்பத்தில் உங்கள் அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி, மாமா, மச்சான் எல்லாரும் நல்லா இருப்பாங்க. உண்மையிலே உறவு தான் உங்களை நிச்சயமாக காப்பாற்றுங்கிற விஷயத்த சொல்கிறேன். மேற்கு தொடர்ச்சி மலை மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய வெற்றி. உண்மையிலே சொல்கிறேன், இயற்கையான காற்று, மூலிகை தண்ணி, மூலிகை காற்று, அற்புதமான விஷயம். இங்கே இருக்கல மனதுக்கு ரொம்ப புத்துணர்ச்சியாக இருக்குது. முருகர் உத்தரவு கொடுத்துட்டார். நன்றி, வணக்கம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாங்க. இந்த மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலையில் இடம் வேணும் அப்படின்னா 7339124224, 73 39 124 224, 7339124224. Thank you very much. இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.